நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால், இல்வாழ்க்கை. பழியஞ்சிப் பாத்துண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல. விளக்கம்: பழிக்கு அஞ்சாமல் சேர்த்த பொருள் கணக்கின்றி இருப்பினும், அதைவிட பழிக்கு அஞ்சி சேர்த்த பொருளை பகுத்து உண்ணும் பண்பிலேதான் வாழ்க்கையின் ஒழுக்கமே இருக்கிறது.
இன்றைய முக்கிய செய்திகள். துணைநிலை ஆளுநர் உரையுடன் துவங்கியது பட்ஜெட் கூட்டத்தொடர். 27ஆம் தேதி சபையை நடத்த திட்டம். புதுச்சேரி பட்ஜெட்டிற்கு மத்திய அரசு அனுமதி. ரூபாய் 13,600 கோடிக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார் முதல்வர் ரங்கசாமி. சட்டசபையை முற்றுகையிட முயன்ற விடுதலை சிறுத்தை கட்சியினர் 100க்கும் மேற்பட்டோர் கைது. பூர்வீக பெண்களின் வாரிசுதாரர்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்க வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரிக்கு 2025-2026ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட் ரூபாய் 13,600 கோடிக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியின் 15வது சட்டப்பேரவையின் ஆறாவது கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உரையுடன் கூட்டம் தொடங்கியது. முன்னதாக சட்டப்பேரவைக்கு வந்த துணைநிலை ஆளுநருக்கு காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பூங்கொத்து கொடுத்து துணைநிலை ஆளுநரை சபாநாயகர் செல்வம் வரவேற்றார். தொடர்ந்து தமிழ்த்தாய் வாழ்த்துடன் துவங்கியது. கூட்டத்தொடரில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் 55 நிமிடங்கள் தனது உரையை தமிழில் வாசித்தார். அவரது உரையில் புதுச்சேரியில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்கிய அரசுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. மேலும் மத்திய அரசு உடனடியாக புயல் நிவாரணமாக ரூபாய் 61 கோடி வழங்கி உதவியதற்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது.
மேலும் புதுச்சேரி விமான நிலைய ஓடுதளத்தை 3000 மீட்டராக விரிவுபடுத்த அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும், புதுச்சேரியில் தனிநபர் வருமானம் 2024-25ஆம் ஆண்டில் 5.33% அதிகரித்து உள்ளதாகவும், புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள 14 இடங்களில் ரூபாய் 4.34 கோடியில் கடல் செயற்கை பாறைகள் அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாகவும், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான புகார்களை அளிக்க அனைத்து காவல் நிலையங்களிலும் பெண்கள் பாதுகாப்பு குழுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளது என்றும், 24 மணி நேரமும் காவல்துறையினர் ரோந்து மற்றும் கடுமையான தடுப்பு நடவடிக்கைகள் காரணமாக குற்றங்கள் கடந்த ஆண்டை விட 4% குறைந்துள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து ஆளுநர் உரைக்கு பிறகு சபையை நாளை காலை வரை ஒத்திவைப்பதாக கூறி சபாநாயகர் செல்வம் சபையை ஒத்திவைத்தார்.
पुडुचेरी पुलिस कमांडर आपके निरीक्षण के लिए हाजिर है श्रीमान।
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் செல்வம், சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் 27ஆம் தேதி வரை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் முதலமைச்சர் ரங்கசாமி பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளதாகவும், 27ஆம் தேதி வரை உள்ள 13 அலுவல் நாட்கள் சபை நடைபெறும் எனவும், ரூபாய் 13,600 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் தாக்கல் செய்ய மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
சட்டப்பேரவையானது 27/3/2025 வரை உள்ள அலுவலக நாட்களில் நடைபெறுவதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. 12/3/2025 காலை 9:30 மணிக்கு நிதித்துறை பொறுப்பு வகிக்கின்ற முதலமைச்சர் என். ரங்கசாமி அவர்கள் மாநில நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்வார்கள்.
புதுச்சேரி பூர்வீக பெண்களின் வாரிசுகளுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்கிட ஆளும் என்ஆர் பாஜக கூட்டணி அரசு அரசாணை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி விடுதலை சிறுத்தை கட்சியின் மகளிர் அணியினர் சட்டசபை நோக்கி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் 500க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
பூர்வீக பெண்களின் வாரிசுகளுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்கிட உச்சநீதிமன்றம் தீர்ப்பின்படி ஆளும் என்ஆர் பாஜக கூட்டணி அரசு அரசாணை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி விடுதலை சிறுத்தை கட்சியின் முதன்மை செயலாளர் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் மகளிர் அணியினர் நேரு வீதி, மிஷன் வீதி சந்திப்பிலிருந்து சட்டசபை நோக்கி ஊர்வலமாக வந்தனர். அப்போது காவல்துறையினர் சம்பா கோவில் அருகே தடுத்து நிறுத்தியதால் காவல்துறைக்கும் போராட்டக்காரர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் காவல்துறையினர் 500க்கும் மேற்பட்டோரை கைது செய்தனர். இந்த போராட்டத்தில் மகளிர் விடுதலை இயக்க மாநில செயலாளர் லட்சுமி, மகளிர் விடுதலை இயக்க நிதி செயலாளர் பாக்கியலட்சுமி, மாநில துணை செயலாளர் முருகமதி, மாநில துணை செயலாளர் வீரமணி, மாலா, ஃபாத்திமா, கற்பகம், கலைச்செல்வி, மஞ்சுளா, பொதினி வளவன், தமிழ்மாறன், செல்வநந்தன், அரிமா தமிழன், ஆதவன், எழில்மாறன் உட்பட கட்சியின் துணைநிலை அமைப்புகளின் மாநில செயலாளர்கள், தொகுதி செயலாளர்கள், மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர்கள் உட்பட விடுதலை சிறுத்தை கட்சியின் தோழர்கள் பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
விடமாட்டோம், விடமாட்டோம், விடுதலை சிறுத்தைகளை விடமாட்டோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். ஆணும் பெண்ணும் சமம் என்று பிஜேபி அரசை கண்டிக்கின்றோம். முற்றுகை போராட்டம், முற்றுகை போராட்டம், சட்டமன்ற போராட்டம், முற்றுகை போராட்டம். கேட்குதா, கேட்குதா? மதிக்காமல் இருக்கின்ற உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பினை மதிக்காத புதுச்சேரி அரசை கண்டி.
புதுவை மாநில சலவை தொழிலாளர்கள் சார்பில் சட்டசபை முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. புதுவை மாநில சலவை தொழிலாளர்கள் சார்பில் வண்ணார் என்ற ஜாதி பெயரை ரஜகுலம் என்று ஜாதி பெயரை மாற்றிட வேண்டும் என்றும், எம்பிசி பிரிவில் 5% உள் இட ஒதுக்கீடு வழங்கிட வேண்டும் என்றும், மேலும் வில்லியனூர், மணவெளி மற்றும் ஏம்பலம் தொகுதிகளில் புதிய சலவைத்துறைகள் கட்டி தந்திட வேண்டும் என்றும், இலவச மனைப்பட்டா, அடுக்குமாடி குடியிருப்பு வழங்கிட உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை சட்டமன்ற கூட்டத்தொடரில் தீர்மானம் நிறைவேற்றக் கோரி சட்டசபை முற்றுகை போராட்டம் சம்பா மாதா கோவில் அருகில் நடைபெற்றது. இந்த முற்றுகை போராட்டம் புதுச்சேரி ரஜகுலத்தோர் நலசங்க மாநில தலைவர் ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. பிஎன்ஐ பாண்டிச்சேரி மற்றும் அலையன்ஸ் பிரான்சிஸுடன் இணைந்து மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்களுக்கான சுகாதார கருத்தரங்கம் நடைபெற்றது. பிஎன்ஐ பாண்டிச்சேரி மற்றும் அலையன்ஸ் பிரான்சிஸ் உடன் இணைந்து மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்களுக்கான சுகாதார கருத்தரங்கம் அலையன் பிரான்சிஸ் கருத்தரங்க வளாகத்தில் நடைபெற்றது.
இதில் சிறப்பு விருந்தினராக சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், பிரான்ஸ் தூதரகம் ஜெனரல் எட்டனி ரோலன் பிக்யூ மற்றும் புதுச்சேரி தூதரக கவுன்சில் தலைவர் சந்தல் சாமுவேல் டேவிட் ஆகியோர் கலந்து கொண்டு கருத்தரங்கை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார்கள். இதில் 40 முதல் 60 வயது உடைய பெண்களுக்கு ஏற்படும் உடல் ரீதியான பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் கருத்தரங்கில் விரிவாக விளக்கப்பட்டது. இதில் மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை புற்றுநோய், மாதவிடாய் பிரச்சனைகள் குறித்து மருத்துவ நிபுணர்களை கொண்டு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. மேலும் மருத்துவ பரிசோதனைகளும் முகாம்களும் நடைபெற்றது. இதில் இரத்த பரிசோதனை உட்பட பல்வேறு பரிசோதனைகள் செய்யப்பட்டது. மேலும் திருச்சி GVN மருத்துவமனையுடன் இணைந்து மார்பக புற்றுநோய் குறித்த பரிசோதனைகளும் செய்யப்பட்டது. இதில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் மக்களுக்கு இலவச பரிசோதனை மட்டுமின்றி மார்பக மற்றும் கர்ப்பப்பை புற்றுநோய்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவே இந்த முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். அது மட்டுமின்றி இதய நோய், பல் மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ ஆலோசனைகளும் சிகிச்சைகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை BNI Puducherry செயல் இயக்குனர் இளங்கோ மற்றும் ASI Puducherry தலைவர் சதீஷ் நல்லாம் ஆகியோர் செய்திருந்தனர். புதுச்சேரியில் 4 பேரிடம் 38.78 லட்சம் ரூபாயை சைபர் கிரைம் குற்றவாளிகள் ஏமாற்றியது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் அருண். இவர் மர்ம கும்பலின் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்தார். அதில் முதலீடு செய்தால் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்ற தகவலை நம்பி லிங்க் மூலம் பல்வேறு தவணைகளில் 36.91 லட்சம் ரூபாய் அனுப்பினார். பின் முதலீடு செய்த பணத்தை எடுக்க முயன்றபோது அவர் மோசடி கும்பலிடம் ஏமாந்தது தெரியவந்தது. இதேபோல் உருளையன்பேட்டையை சேர்ந்தவர் கலைவாணன். இவரது மொபைலில் பேசிய நபர் வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு இருப்பதாக கூறினார். அதை நம்பி விண்ணப்பித்து அவரிடம் விசாவிற்கு டெபாசிட் கட்டணம் செலுத்த வேண்டும் என மர்ம நபர் கூறினார். இதற்காக 1.45 லட்சம் ரூபாயை அனுப்பி அவர் ஏமாந்தார். இதேபோன்று பெரிய காலாப்பட்டை சேர்ந்த ரேகா 20,000 ரூபாயும், மதகடிப்பட்டை சேர்ந்த பழனி என்பவர் 22 ரூபாயை மோசடி கும்பலிடம் ஏமாந்துள்ளனர். இவர்கள் அளித்த புகார்களின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி தவளக்குப்பத்தில் உள்ள பாண்டிச்சேரி வேளாண் அறிவியல் கல்லூரியில் மண்புழு உரம் தயாரிப்பு பயிற்சி மற்றும் மகளிர் தின நிகழ்ச்சி நடைபெற்றது. தவளக்குப்பத்தில் உள்ள பாண்டிச்சேரி வேளாண் அறிவியல் கல்லூரியில் மண்புழு உரம் தயாரிப்பு பயிற்சி மற்றும் மகளிர் தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த பயிற்சிக்கு புதுச்சேரி தாகூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி விலங்கியல் துறை மாணவர்கள் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் தாளாளர் திரு அக்ரி கணேஷ் தலைமை தாங்கி பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி பாராட்டினார்.
மேலும் கல்லூரி தாளாளரின் தாயார் திருமதி மலர்கொடி முன்னிலை வகிக்க கல்லூரியின் உதவி பேராசிரியர் மணிகண்டன் அனைவரையும் வரவேற்று பேசினார். மேலும் தாகூர் கல்லூரி விலங்கியல் துறை பேராசிரியை முனைவர் கார்த்திகேயனி வாழ்த்துரை வழங்க மாணவர்களுக்கு மண்புழு உரம் தயாரிப்பு பற்றி முழு விளக்கமும் செய்முறை மற்றும் கருத்தியல் முறையில் விரிவாக கல்லூரி உதவி பேராசிரியர்கள் மணிகண்டன், தமிழரசன், திவ்யா, ராஜஸ்ரீ ஆகியோர் பயிற்சி அளித்தனர். மேலும் தேனீ வளர்ப்பு, இயற்கை இடுபொருள் தயாரிப்பு மற்றும் நுண்ணிய கீரை சாகுபடி பற்றிய விழிப்புணர்வு பயிற்சியும் கொடுக்கப்பட்டது. இதில் 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் பயிற்சியில் பங்கேற்ற மாணவர்கள் தங்களின் பயிற்சி அனுபவங்களை சக மாணவர்களின் முன்னிலையில் தெரிவித்தனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கல்லூரியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இதுபோன்ற பயிற்சி வேளாண் கல்லூரியில் அவ்வப்போது நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.
எங்களுக்கு வர்மி டெக்னாலஜி அப்படின்ற சப்ஜெக்ட் வந்து ப்ராக்டிக்கலாக நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக.
பிஒய் ஃபேஷன் வேர்ல்டின் மகளிர் தின சிறப்பு விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பாண்டிச்சேரியின் பிரபல ஃபேஷன் டிசைனிங் கல்வி நிறுவனமான பிஒய் ஃபேஷன் வேர்ல்டு நிறுவனம் மகளிர் தினத்தை முன்னிட்டு ஒரு சிறப்பான மற்றும் புதுமையான விழாவை மிக கோலாகலமாக நடத்தியது. இந்த விழாவின் முக்கிய அம்சமாக பாண்டிச்சேரியில் இதுவரை இல்லாத வகையில் 70s, 80s, 90s மற்றும் 2000இன் காலகட்டங்களில் ஃபேஷன் அடிப்படையிலான வித்தியாசமான ஃபேஷன் வாக் நடத்தப்பட்டது. இந்த பிரத்யேக நிகழ்வில் காலத்திற்கேற்ப மாற்றமடைந்த உடைகள், அழகு சாதனங்கள் மற்றும் ஸ்டைல் ஆகியவை சிறப்பாக வெளிப்படுத்தப்பட்டன. பங்கேற்பாளர்கள் பாரம்பரியமும் புதுமையும் ஒருங்கே கலந்த ஆடைகளில் முறையில் தங்களை உருவகப்படுத்தினர். விழாவின் சிறப்பு பரிசுகளாக முதல் பரிசு ரூபாய் 5000, இரண்டாம் பரிசு ரூபாய் 3000, மூன்றாம் பரிசு ரூபாய் 2000. மேலும் மாணவிகள் மற்றும் ஊழியர்கள் இணைந்து நடனம், நாடகம் மற்றும் பாடல் போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சி பாண்டிச்சேரியில் பெண்களுக்கான மிகவும் பிரத்யேகமான மற்றும் முதன்முறையாக நடைபெற்ற விழாவாகவும் குறிப்பிடத்தக்கது. தாவீதுபேட்டை காமராஜர் அரசு பள்ளியில் நடைபெற்ற உணவு திருவிழாவில் பங்கேற்று அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ் வழங்கி அனிபால் கென்னடி எம்எல்ஏ பாராட்டினார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட வானரப்பேட்டை பகுதியிலுள்ள தாவீதுபேட்டை காமராஜ் அரசு நடுநிலைப் பள்ளியில் உணவு திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி கலந்து கொண்டு மாணவர்கள் தயார் செய்த சிறுதானிய உணவுகளான வரகு பொங்கல், கேழ்வரகு கூழ், கேழ்வரகு அடை, சோள தோசை, திணை பாயாசம்.
சாமை பொங்கல், கம்பு சோறு, சிறுதானிய குழி பணியாரம், கேழ்வரகு களி, கம்புக்கூழ், சிறுதானிய தின்பண்டங்கள், எள்ளு உருண்டை, சிறுதானிய பிஸ்கட் வகைகள் போன்றவற்றை ருசித்து பார்த்து மாணவர்களை பாராட்டினார். சிறுதானிய உணவின் அவசியத்தையும் முக்கியத்துவத்தையும் பற்றி மாணவர்களிடம் உரையாடினார். ஆரோக்கியமான சத்து மிகுந்த உணவை உண்ண வேண்டிய முக்கியத்துவத்தையும் அவசியத்தையும் மாணவர்களுக்கு விளக்கி கூறினார். உணவு திருவிழாவில் பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ் கொடுத்து பாராட்டினார். மேலும் முன் மழலையர் மாணவர்களின் கற்றல் திருவிழாவிலும் கலந்து கொண்டு மாணவர்களின் கற்றல் திறன்களைக் கண்டு மாணவர்களை வெகுவாக பாராட்டி பரிசளித்தார். விழாவிற்கு பொறுப்பாசிரியை வசுதா தலைமை தாங்கினார். ஆசிரியர் ஆனந்தராஜ் வரவேற்புரை வழங்கினார். முடிவில் ஆசிரியை மனோரஞ்சிதம் நன்றி உரை வழங்கினார். விழுப்புரம் மாவட்ட அதிமுக கழக செயலாளர் CV Shanmugam ஆணைப்படி விழுப்புரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கண்டமங்கலம் தெற்கு ஒன்றியம் வடுவாம்பலத்தில் பூத் கமிட்டி கூட்டம் நடந்தது. கண்டமங்கலம் அதிமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் ராமதாஸ் தலைமை தாங்கினார். கழக வழக்கறிஞர் அணி இணை செயலாளர் மற்றும் விழுப்புரம் மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் பாலமுருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். வடுவாம்பலம், வடுவாம்பலம் காலனி, சின்னமடம் ஊராட்சிகளில் வாக்குச்சாவடிகள் பூத் கமிட்டி கிளை அமைத்து பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்டது. ஒன்றிய பொறுப்பாளர்கள் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் அற்புதவேல் மற்றும் வானூர் தொகுதி வழக்கறிஞர் அணி செயலாளர் தியாகராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். புதுச்சேரி பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் சார்பில் NR பாஜக அரசை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் சார்பில் சுதேசிமில் அருகே NR பாஜக அரசை கண்டித்து கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பெரியார் சிந்தனையாளர் இயக்க ஆனந்தி தலைமை தாங்கினார். தாயுமான தந்தை பெரியார் இயக்க யமுனா முன்னிலை வகித்தார். பழங்குடியினர் இருளர் பாதுகாப்பு இயக்க சுகன்யா வரவேற்றார். திமுக நிர்வாகி காயத்ரி, காங்கிரஸ் நிர்வாகி ஜெயலட்சுமி ஆகியோர் தொடக்க உரையாற்றினர். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்களின் சங்க சுந்தரவல்லி கண்டன உரையாற்றினார். கூட்டத்தில் திராவிடர் கழக வீரமணி, விசிக தேவபொழிலன், தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் மங்கையர் செல்வம், இந்திய கம்யூனிஸ்ட் சலீம், மார்க்சிஸ்ட் பெருமாள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த பொதுக்கூட்டத்தில் புதுச்சேரி அரசு தாய்வழி சார்ந்த அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஜாதி சான்றிதழ் வழங்கலாம் என்ற உச்சநீதிமன்ற ஆணைக்கு அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என்றும், மாணவர்களின் கல்விக்கும் இளைஞர்களின் வேலை வாய்ப்புக்கும் ஆண் பெண் சமத்துவத்துக்கும் இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை பெரியார் சிந்தனையாளர் இயக்க ஒருங்கிணைப்பாளர் தீனா செய்திருந்தார்.
லிட்டில் டிராப்ஸ் முதியோர் இல்லத்தில் முன்னாள் வட்டாட்சியர் ஐயனார் முதியோர்களுக்கு மதிய உணவு வழங்கிய நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். பாகூர் கொம்பியன் சுள்ளியாங்குப்பத்தில் உள்ள கோவிந்தராஜ் நினைவு அறக்கட்டளை சார்பில் முள்ளோடு சின்ன கங்கனாங்குப்பம் சாலையில் அமைந்துள்ள லிட்டில் டிராப்ஸ் முதியோர் இல்லத்தில் 6ஆம் ஆண்டு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அறக்கட்டளை நிறுவனர் நந்தகோபால் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அறங்காவலர் சந்தானலட்சுமி அனைவரையும் வரவேற்று பேசினார். புதுச்சேரி நலப்பணி சங்கத்தின் ஆலோசகர் முத்து ஐயாசாமி, மண்டல அமைப்பாளர் ரமேஷ், விஜயலட்சுமி, மண்ணுக்கும் மக்களுக்கும் சமூக சேவை அமைப்பின் தலைவர் மகேந்திரவேலன் ஆகியோர் நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தனர். கோவிந்தராஜ் நினைவு அறக்கட்டளையின் அறங்காவலர் பத்மாவதி, தனலட்சுமி, புவனேஸ்வரி, மங்களட்சுமி, பரமேஸ்வரி, பத்மசுந்தரி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சிறப்பு அழைப்பாளராக ஓய்வு பெற்ற முன்னாள் வட்டாட்சியர் ஐயனார் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி இல்லத்தில் உள்ள முதியோர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். முன்னதாக அறக்கட்டளை நிறுவனர் சிறப்பு அழைப்பாளர் மற்றும் சமூக சேவை அமைப்பினர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். நிறைவாக அறக்கட்டளையின் உறுப்பினர் தீபக்குமார் நன்றி உரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் முதியோர் இல்லத்தின் பொறுப்பாளர் ராமலிங்கம் உள்பட ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை அறக்கட்டளை உறுப்பினர்கள் அருண்ராஜ், சக்திவேல், பிரவீன், ராகவ், ராம்குமார் ஆகியோர் செய்திருந்தனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் வடக்கு ஒன்றியம் சார்பில் அதிமுக பூத் கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. கண்டமங்கலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் எல். கண்ணன் தலைமை தாங்கினார். கிளை செயலாளர்கள் மதிசங்கர், நாகராஜன், வேலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட அதிமுக வழக்கறிஞர் அணி மாநில இணை செயலாளர் மற்றும் மாவட்ட தேர்தல் பிரிவு செயலாளர் பாலமுருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியாரை முதல்வராக்கி அதிமுக ஆட்சி பொறுப்பை ஏற்கும் வகையில் அனைத்து தொண்டர்களும் சிறப்பாக தேர்தல் பணியாற்ற வேண்டும் என்று மாவட்ட தேர்தல் பிரிவு பொறுப்பாளர் பாலமுருகன் கேட்டுக்கொண்டு தொண்டர்களுக்கு பொறுப்புகளை வழங்கினார். கண்டமங்கலம் வடக்கு ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் தமிழ்மணி, மாவட்ட கலை இலக்கிய அணிப்பிரிவு முருகன், தெற்கு ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் MSR Murugan, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பத்மநாபன் மற்றும் மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு மகளிர் அணி, விவசாய அணி உட்பட திரளான தொண்டர்கள் கலந்து கொண்டனர். கரிக்கலாம்பாக்கம் அரசு தொடக்கப் பள்ளியில் முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. புதுவை மாநிலம் அருகே உள்ள கரிக்கலாம்பாக்கம் அரசு தொடக்கப் பள்ளியில் முப்பெரும் விழா நடைபெற்றது. கரிக்கலாம்பாக்கம் அரசு தொடக்கப் பள்ளியில் முன் மழலையர் வகுப்பிற்கான ஆல் திம்ஸ் டே, மழலையர் படிப்பு முடித்து மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா, மாணவர் ஆண்டு மலர் வெளியீட்டு விழா என முப்பெரும் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது.
விழாவிற்கு பள்ளி தலைமை ஆசிரியை ரேணுகாம்பாள் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். ஆசிரியர் ரேணுகா முன்னதாக வரவேற்று பேசினார். ஆசிரியர் புருஷோத்தமன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். சிறப்பு விருந்தினராக வட்டம் 4 பள்ளி துணை ஆய்வாளர் அமல்ராஜ் லிமாஸ் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டமளித்து பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து ஆசிரியர்கள் இந்திரா, பிரியதர்ஷினி, சபிதா ஆலோசனையில் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் உருவாக்கிய மாணவர் ஆண்டு மலர் வெளியிடப்பட்டது. தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் லட்சுமி, வள்ளி ஆகியோர் செய்திருந்தனர். இறுதியாக ஆசிரியர் ரஜிதா நன்றி கூறினார். உலக மகளிர் தின விழா மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு மாநில மகளிர் அணி தலைவி இவோன் சுவாமிநாதன் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. உலக மகளிர் தின விழா மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு மாநில மகளிர் அணி தலைவி இவோன் சுவாமிநாதன் பிறந்தநாள் விழா உருளையன்பேட்டை காவல் நிலையம் அருகில் திராவிட கூடல் அரங்கத்தில் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ, மாணவர்கள் கூட்டமைப்பு நிறுவனர் சுவாமிநாதன் ஆகியோர் கருத்துரை வழங்கினர். இந்த விழாவிற்கு இவோன் சுவாமிநாதன் தலைமை தாங்கினார். சரளா, பிரவீனா ஆகியோர் பெரியார் படத்தை திறந்து வைத்தனர். சித்ராதேவி அறிவுமணி அம்பேத்கர் படத்தை திறந்து வைத்தார். பிரமிளா தமிழ்வாணன், காயத்ரி ஸ்ரீகாந்த், ஷீத்தல் எழுத்தாளர் இளவரசி சங்கர், சுகந்தி சுரேஷ், வாசுகி பாலமுருகன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். ஹீனா ஸ்ரீ நன்றி உரையாற்றினார். மீண்டும் முக்கிய செய்திகள். துணைநிலை ஆளுநர் உரையுடன் துவங்கியது பட்ஜெட் கூட்டத்தொடர். 27ஆம் தேதி சபையை நடத்த திட்டம். புதுச்சேரி பட்ஜெட்டிற்கு மத்திய அரசு அனுமதி. ரூபாய் 13,600 கோடிக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார் முதல்வர் ரங்கசாமி. சட்டசபையை முற்றுகையிட முயன்ற விடுதலை சிறுத்தை கட்சியினர் 100க்கும் மேற்பட்டோர் கைது. பூர்வீக பெண்களின் வாரிசுதாரர்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்க வலியுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.